சாவை வச்சு சம்பாதிக்கிற புத்தி இங்க இருக்கிற எல்லாருக்குமே இருக்கு. ஊரு பேர் தெரியாத ஒருத்தர் செத்தா கூட அவனை வச்சு நம்ம ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. ஊரு பேர் தெரியாதவனுக்கே அப்படின்னா ஊருக்கே தெரிஞ்ச ஒரு ஆள் செத்து போயிட்டா அவரை வச்சு என்னெல்லாம் பண்ணுவாங்க. ஆம்ஸ்ட்ராங்கோட இழப்பு பெரிய இழப்பு. ஆனா அந்த இழப்பை வச்சு தன்னோட பொழப்ப பெருக்கிக்கலாம் அப்படின்னு இங்க பல பேர் புதுசா கிளம்பியிருக்காங்க. அதான் இதை எப்படி ரூட்டு போட்டு கொண்டு திருப்புறாங்க அப்படின்னா, இவர் தலித் தலைவர்ன்றதுனாலதான் அந்த சம்பவம் நடந்தது, வேற யாருக்காவது அப்படி நடந்திருக்கா? ஊருக்குள்ள நிறைய பேர் செத்து போறாங்க. இதே மாதிரி ஊருக்கு உழைச்சவங்களை பல பேரை கொன்னு குவிச்சிருக்காங்க. இங்கன்னு இல்லை, எல்லா இடங்கள்லயுமே நடந்திருக்கு. அவங்களுக்கு இவன் வந்து இன்ன ஆளுகளா அப்படின்னு பாக்குறதுலாம் கிடையாது. அவனுக்கு அதனால என்ன பிரச்சனை, இங்க அவரை கொல்றதுனால அவனுக்கு என்ன ஆதாயம்? சில நேரங்கள்ல ஆதாயம் இல்லாம வெறும் அமௌண்ட்டுக்காக கொலை பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. இத அப்படியே அந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா தெரியும், தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி ஒரு சம்பவம் இங்க ஏகப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு, இனிமேலும் நடக்கும். இங்கன்னு இல்லை, எல்லா மக்களுக்கும். ஏன்னு கேள்வி கேட்க முடியாம இருக்கான் இல்லைங்களா, எதிர்த்து பேச முடியாம இருக்கிறான் இல்லைங்களா, ஒருவேளை கேட்டா அவனை அடிச்சு நொறுக்குறாங்க இல்லைங்களா, அடக்கி வைக்கிறாங்க இல்லைங்களா. அதெல்லாம் இங்க இருக்குது, இன்னமும் இருக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதை மாத்தணும்னு நினைச்சவர் தான் ஆம்ஸ்ட்ராங். அதை எது மூலியமா மாத்தணும்னு நினைச்சார்? முதல்ல அவரை ஒரு சின்ன ஒரு கேட்டுக்குள்ள, ஒரு வட்டத்துக்குள்ள அவரை போட்டு உட்கார வச்சு அத்தோட முடிச்சிடாதீங்க. அவரு தலித்துகளுக்கான தலைவர் மட்டும் கிடையாது. முடியாம வாய் பேச முடியாம தன்னோட பக்கம் நியாயத்தை சொல்ல முடியாம அடக்கி ஆண்டாங்க பத்தியில அத்தனை பேருக்கான ஒரு ஆள் தான் அவர். அவரோட பாஸ்ட் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனா அவரால் எவ்வளவு பேர் மேல ஏறி வந்திருக்கிறாங்க. எதனால எல்லாரையும் படிக்க வச்சார்? குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேரை படிக்க வச்சிருப்பார். எதனால எல்லாரையும் படிக்க வச்சாரு? அவருக்கு நல்லாவே தெரியும், இது மூலியமா தான் கண்டிப்பா வந்து இதை உங்களால மாத்த முடியும். கேள்வி கேட்கிற உரிமையை உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது. அதை மறுபடியும் வாங்கி கொடுத்து அதுக்காகத்தான் பல பேரை சட்டக்கல்லூரி மாணவர்களா உருவாக்குனாரு, சட்டம் படிச்சவங்களா உருவாக்குனாரு. ஒவ்வொருத்தரோட கடை இப்ப எல்லாரும் சொல்றாங்க இல்லைங்களா, அவர் எப்படி வந்து இது கொலை பண்ணவங்க இப்ப சரண்டர் ஆனவங்களுக்கும் கொலை பண்ணவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, கொலை பண்றதை இவங்க சொல்ற மோட்டிவ்க்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. இருக்கட்டும், அவங்க ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு போறாங்களே, ஆனா அதை வெளியில கொண்டு வர வேண்டியது. ஆள் இல்லாதவன் தான் அவஸ்தை பண்ணான். அவர் ஆள் இல்லாமல் இருந்தாரு, எத்தனை பேரை உருவாக்கிட்டு போயிருக்காரு.
ஆயிரம் பேர் நின்று ஒன்னா சேர்ந்து எப்படி செத்தாரு, ஏன் செத்தாரு, எதுக்காக கொலை பண்ணாங்க, யாரு கொலை பண்ணாங்க, பின்னாடி ஒரிஜினல் மோட்டிவ் என்ன, இது அத்தனை நிரூபிங்க. எல்லாரும் சட்டம் படிச்சவர் தானே. நீங்க அவருக்கு பண்ண போற ரீபேமெண்ட் இதுதான். எல்லாருக்கும் சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இப்ப அத்தனை பேர் இதை அப்படியே தசை திருப்ப பாக்குறாங்க. ஏதாச்சும் ஒரு சைடு, அதான் அந்த தலித் தலைவர், தலித் மக்கள், தலித்துக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு ஆங்கிள் எல்லாத்தையும் கொண்டு போக ட்ரை பண்றாங்க. அவன் அவன் அவனோட சுய லாபத்துக்காக ஏதோ செய்ய பாக்குறாங்க, ஏதோ போர்ட்ரை பண்ண பாக்குறாங்க. அதுக்காக அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை எல்லாம் கிடையாது, எல்லாமே இருக்கு. அப்படியெல்லாம் இன்னமும் இருக்கு, இனிமேலும் இருக்கும். அதெல்லாம் மாத்தணும் அப்படின்றதுக்காக பாடுபட்டவர் தான். ஆனா அப்படி பாடுபட்டவருக்கு என்ன நடந்துச்சுன்னு உண்மையிலே தெரியணும்ல. உங்களை உங்களை இவ்வளவு தூரம் வந்து சப்போர்ட் பண்ணி மேல தூக்கி விட்டார்ல எல்லாரையும், அவ்வளவு பேரை தூக்கி விட்டதுக்கு என்ன அர்த்தம்? அவர் ஏதாவது செய்யணும்னு நினைச்சார்ல, அப்படி செய்யணும்னு நினைச்சதை இங்கேருந்து ஆரம்பிங்க. அவர் விட்டுட்டு போனதை அவர்கிட்ட இருந்து நீங்க ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பிச்சீங்கன்னா தான் அவர் செஞ்சதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. சிம்பிளா சார், இப்போ தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க. கொலையானவர் ஒரு தலித் தலைவர், கொலை செஞ்சவங்க கொலை செஞ்சவங்க அவங்களும் அப்படித்தான். அவரால் கொலையாகப்பட்ட அப்படின்னு சொல்றாங்களே, அந்த கொலைக்கு மூலதனம் அந்த ஆற்காடு சுரேஷ், இவர் தான் பின்னாடி இருந்து செயல்பட, அதுக்காகத்தான் இது பழி வாங்குறதுன்றாங்க. அந்த ஆற்காடு சுரேஷ் யார், பாம் சரவணன் யார், சுத்தி முத்தி எல்லாரும் இதுக்குள்ளே தான் இருக்கிறாங்க சார். இது தனிப்பட்டு அதை என்ன எப்படி வேணாலும் இருக்கட்டும். இது ஒருவேளை இப்ப நீங்க எல்லாரும் சந்தேகப்படுற மாதிரி, அதாவது அவங்க சந்தேகப்படுறாங்க இல்லைங்களா, இந்த நோக்கத்தோட தான் இருந்திருக்கும் அப்படி இருந்தாலும் அதை ப்ரூவ் பண்ணுங்க. இல்லைன்னா உண்மையான காரணம் என்னன்றது நீங்க அந்த தார்மீக கடமை உங்க ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அந்த உண்மையை வெளியில கொண்டு வர கொண்டு வரணும். என்ன ஏதுன்னு எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா ஆளாளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்கா. அவன் அவன் மைண்ட் செட்ல இருக்கிறது அவன் அவன் அதுதான் ஒரிஜினல்னு நம்பிக்கிட்டு கிடப்பான். அவனுக்கு தோன்றது என்னென்னமோ அது சும்மானாலும் தோணலாம், ஒருவேளை எப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ. ஆனா என்ன நடந்ததுன்னு எக்ஸாக்டா உங்களுக்கு நிகரா அந்த ஒட்டு மொத்தமா நீங்க எல்லாம் ஒண்ணு செஞ்சீங்கன்னு வைங்களேன், அவரால் உருவாக்கப்பட்டவங்க. அதுக்கு ஈக்குவலா நீங்க இருந்தீங்கன்னா உங்களை எவனாலையும் எதுவும் செய்ய முடியாது. அவர் பாடுபட்டதுக்கு அது ஒண்ணுதான் பல. சந்தோஷப்படுவார், அவர் சந்தோஷப்படுவார். நம்ம இவ்வளவு தூரம் இவங்களை தூக்கி விட்டதுக்கு ஒரு அர்த்தம். ஆனா அத்தோட நிப்பாட்டிடக்கூடாது. அவரால் ஆரம்பிக்கப்பட்டு முடிக்க முடியாம போன விஷயங்கள்ல நீங்க அவர்கிட்ட இருந்து ஆரம்பிங்க. அவர் எதுக்காக பாடுபட்டாரோ அதுல அதுதான் உண்மையான ரீபேமெண்ட் சார். அதை விட்டுட்டு பாதுகாப்பு இல்லை, தலித்துகளுக்கு வந்து தலித் மக்கள் மேல அக்கறை இல்லை, சும்மா வீர வணக்கம் மாலையை போட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடக்கூடாது.
எதுக்காக இறங்குனாரோ, எதுக்காக உங்களுக்காக உங்களுக்காகவே உசுரை விட்டாருன்றீங்கல்ல, இந்த உசுரை விட்டவருக்கு உங்களால திரும்பி என்ன பண்ண முடியுமோ, உசுரை கொடுத்து உங்களை எல்லாம் வாழ வச்சிருக்காரு. அவர் மேல எவ்வளவோ அலிகேஷன்ஸ் இருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி அவர் மேல நீங்க எல்லாம் வச்சிருக்க மரியாதைன்னு ஒண்ணு இருக்கு. அவர் செஞ்ச அந்த விஷயத்துக்கு நன்றி உணர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு. அது இருந்தா, ஏன்னா அவர் சாதாரணமா எல்லாரும் விட்டு போகல, ஆள் இல்லாதவங்க தான் போய் எல்லாரையும் கூப்பிடணும். உங்க அத்தனை பேரையும் ஆளாக்கி விட்டவர் எதுக்கு போய் இன்னொருத்தரை கூப்பிடணும்? நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பாருங்க, செய்யுங்க, அதை வெளியில கொண்டு வாங்க, எல்லாருக்கும் புரிய வைங்க, தெரிய வைங்க, நிரூபிங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா அவரும் சந்தோஷப்படுவாரு, உங்க மனசும் சந்தோஷப்படும். செய்யணும்.